வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஐஐடி, ஐஐஎம் போன்ற மத்திய அரசு உயர்கல்வி நிறுவனங்களில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் எண்பது தற்கொலைகள் நடந்திருக்கிறது. இந்த தற்கொலைக்கு முக்கிய காரணமாக எதை எழுதுகிறார்கள் என்பதாக சொன்னால், ஜாதி பாகுபாடு பார்த்த காரணம், தீண்டாமை பார்த்த காரணம் என்பதாக முக்கிய காரணத்தை எழுதுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள், யா அய்யுஹன்னாஸ் தக்கூ ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா. எல்லா மக்களையும் அழைத்து அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லும்போது, உங்களை எல்லாம் ஒரே ஆத்மாவிலிருந்து நாம் படைத்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்படி என்றால் இந்த ஒரு வசனத்திலே, ஒரு ஆயத்திலே ஜாதி பாகுபாடை அல்லாஹ் உடைக்கின்றான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அரபியருக்கு அரபி அல்லாதவரை விட, ஒரு கருப்பருக்கு வெள்ளையரை விட யாரும் எதிலையும் மேன்மையும் சிறப்பும் கிடையாது என்பதாக இறுதி பேருரையிலே தீண்டாமையை குழி தோண்டி புதைத்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் இன்றைக்கு தீண்டாமை பல கிளைகளாக உருவாகி மனிதர்களுக்கு மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணத்தை அல்லாஹ் சொல்லும்போது இப்படி சொல்லி காட்டுகின்றான். ஷைத்தானாகிறவன் அல்லாஹ்விடத்திலே இப்படி சொன்னான், வலவு லில்லன்னஹும் வலவு மன்னி என்னஹும். யா அல்லாஹ், மனிதர்களை நான் வழிகெடுப்பேன், அவர்களுடைய எண்ணத்திலே பல எண்ணங்களை நான் உண்டு பண்ணுவேன். அப்போ ஒரு மனிதன் ஒரு மனிதனிடத்திலே பாகுபாடு பார்க்கிறான் என்பதாக சொன்னால், அந்த பாகுபாடு பார்ப்பதை சைத்தான் அவருடைய எண்ணத்திலே உண்டு பண்ணுகிறார். அதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு இப்படி ஒரு விஷயத்தை உபதேசம் செய்கின்றான். வலா தத்தபியூ ஹுதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு உபதேசம் செய்கின்றான். ஆனால் பாருங்கள், அதாவது பின்பற்றாதீர்கள் என்பதாக சொன்னால் என்ன அர்த்தம்? ஒருவர் முன்னால் சென்று கொண்டிருக்கிறார், அவர் பின்னால் நாம் செல்கின்றோம், இதுதான் பின்பற்றுவது. இதை செய்யக்கூடாது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஷைத்தான் முன்னால் போய் கொண்டிருக்கிறான், அவனை தொடர்ந்து நீங்கள் பின்னால் போவாதீர்கள் என்பதாக அல்லாஹ் வலா தத்தபியூ ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆனால் மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? ஷைத்தானை ஓவர்டேக் செய்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஷைத்தான் மனிதர்களை இழிவுபடுத்துவதை விட மனிதன் மனிதனை ஆயிரம் மடங்கு இழிவுபடுத்தக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் ஷைத்தானை மிஞ்சி ஓவர்டேக் செய்து மனிதர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, பள்ளிக்கூடங்களிலே ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்பதாக சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. நாமெல்லாம் கேள்விப்பட்ட ஒரு செய்தி, ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்ற அந்த பாடலை சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனால் பாருங்கள், அதே கல்லூரியிலே எந்த பள்ளிக்கூடத்திலே ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்பதாக சொல்லிக் கொடுத்தார்களோ அதே கல்லூரியிலே உனக்கு ஜாதி சான்றிதழ் வாங்கிட்டு வா, உன்னுடைய ஜாதி சர்டிஃபிகேட்டை கொண்டு வா என்பதாக அதே கல்லூரியிலே சொல்கிறார்கள். இந்த விஷயம்தான் புரியாத புதிராகவும் புரியாத லாஜிக்காகவும் இருக்கிறது. ஆகவே மனிதர்களிடத்திலே பாகுபாடு காட்டி நடந்தால் அது மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு அந்த மனிதர்களை தற்கொலைக்கு தள்ளப்படும் என்பதை இந்த சம்பவம் நமக்கு காட்டுகிறது. இந்த ஐஐடி, ஐஐஎம் போன்ற அந்த மத்திய அரசு உயர்கல்வி நிறுவனங்களில் அந்த நிறுவனங்களில் நடந்த அந்த காட்சிகள் ஜாதி பாகுபாடு பார்ப்பதினால், தீண்டாமை பார்ப்பதினால் தான் இவ்வாறு நடக்கிறது என்ற விஷயத்தை காட்டுகிறது. அதனால் நாம் மனிதர்களுக்கு மத்தியிலே சரிசமமாக நடந்து கொள்வோம். ஷைத்தானுடைய எண்ணம் நம்மிடத்திலே வந்துவிடாமல், ஏனால் கீழ்த்தரமாக மனிதர்களை எண்ணக்கூடிய எண்ணம் அவனிடத்தில் தான் இருக்கிறது. அவனுடைய எண்ணம் நமக்கு வந்துவிடாமல் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும் என்ற துவாவோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.